அன்புள்ள சகோதரர்களே, இப்ப நம்ம ஊர்கள்லையும் உலகத்திலையும் ஒரு மாபெரும் கேடுகட்ட காரியம் நடந்துகிட்டு இருக்குங்க. அதுதான் இந்த காதல் என்ற மனநோய். இந்த கா இந்த காதல் என்பது வந்து நம்ம ஆழமா சிந்திச்சு பார்த்தோம்னா அது ஒரு மனநோயா தான் இருக்க முடியும். ஏனென்று கேட்டா, இவங்க இந்த நம்ம இளம் பெண்கள் காதலிக்கிறாங்கல்ல, அவங்க வந்து அவன் அவனுடைய குணாதிசயங்கள் அறிந்தா காதலிக்கிறாங்க இல்ல. வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல போய் அவனுடைய கம்பீரமான தோற்றத்தையும் அழகான அந்த நடவடிக்கைகளை பார்த்து அவன்பால் ஈர்த்து போய்தான் அந்த காதல் வலையில விழுந்து இந்த இரு இரு உலகத்திலையும் அவர்களுடைய நம்பிக்கையை பாழாக்கி இறைவனுடைய இறைவனின் கட்டளையும் மீறி அவங்க வந்து ஒழுங்கா வாழ்றாங்கன்னா சொல்ல முடியும். நம்ம வருந்த அளவுல இந்த மன காதல் என்ற மனநோய்க்கு ஆட்பட்டு தங்களை இணைத்து ஒன்றோடு ஒன்று இணைத்து கொண்டவர் வந்து தொண்ணூத்தொன்பது சத தொண்ணூத்தொன்பது புள்ளி ஒன்பது சம சதவீதம் தோல்வியில தான் முடியுது. அவங்க வந்து ஒரு நாலஞ்சு நாள் நாலஞ்சு மாசமோ இல்லாட்டி ஒரு வருஷமோ இல்லாட்டி பத்து பதினஞ்சு நாளோ அவங்களோட சேர்ந்து இருந்து விட்டு அவங்கள்ட்ட அவங்கள வந்து தனித்து விடுற சூழ்நிலை தான் அந்த உலகத்துல பார்க்க முடியுது. ஆகவே நம்ம வந்து ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த விஷயத்துல. நம்ம வந்து நம் பெண் மக்களையும் ஆண் மக்களையும் கவனமா அவங்களுடைய நடவடிக்கைகளை ஆய்வு செய்து அவர்களை கண்காணித்து இந்த மனநோயில ஆளாத ச ஒரு கூட்டமா நம்ம மாறணும். உலகத்திலையும் அது நமக்கு கேடுதான் விளைவிக்கும், மறுமையிலையும் அது நம்ம கேடுதான் விளைவிக்கும். அதனால இதுல நம்ம கவனமா இருக்கணுங்க.